நல்வாழ்வுத்துறையில் மேலும் 9,000 புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள அமைச்சர் மா. சுப்பிரமணியன், நீட் தேர்வில் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கு மனநல அறிவுரை வழங்கும் திட்டம் சென்னையில் நாளை தொடங்கப்பட உள்ளதாகவும், கோவை மாணவி நீட் தேர்வு குளறுபடி குறித்து அலுவலர்களுடன் கலந்து பேசி முடிவெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
நேற்றைக்கு நீட் தேர்வு நீங்கள் எல்லாம் கேட்பதற்கு முன்னாலே சொல்லிவிடுகிறேன். நீட் தேர்வை பொறுத்தவரை இப்பொழுது அதற்கான ரிசல்ட் வந்திருக்கிறது. நடந்து முடிந்த நீட் தேர்வில் தமிழ்நாட்டை சேர்ந்த 1,35,715 பேர் பங்கேற்று தேர்வு எழுதியிருக்கிறார்கள். அதில் 76,181 மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள், தகுதி பெற்றிருக்கிறார்கள். முதல் 100 மதிப்பெண்களில் தமிழ்நாட்டை சேர்ந்த 6 பேர் அந்த முதல் 100 பேரில் நம்முடைய மாணவர்கள் இருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நீட்டுங்கிற அந்த அமைப்பு பண்றது. இப்போ இது நீங்க சொல்லியிருக்கிறத அப்ப நாங்களும் செக்ரட்டரி மூலமா அவங்களுக்கு கடிதத்தின் வாயிலா இதுல இருக்கிற குளறுபடிகள் எதனால் ஏற்பட்டது என்கின்ற விவரத்தை.